ஹே கைஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸு. இனி எந்த காரணத்துக்காக நீங்கள் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா முப்பது நாள் வந்து லீவ் எடுத்துக்கலாம். உங்கள் பேரண்ட்ஸை கவனித்துக்கொள்ள கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் தேர்ட்டி டேஸ் பார்த்தீங்கன்னா விடுப்பெடுக்கலாம் அப்படின்னு central government வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ராஜ்யசபாவில் ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணாங்க. அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அவங்களுடைய வயதான பேரண்ட்ஸை கவனித்துக் கொள்வதற்காக விடுப்பெடுக்க ஏதாச்சும் விதிமுறைகள் எதனா ரூல்ஸ் எதனா இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்கு மத்திய அமைச்சர் ஜிதேந்திரா சிங் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, central government எம்ப்ளாயீஸ்லாம் அவங்களுடைய வயசான பேரண்ட்ஸை கவனித்துக் கொள்வதற்காக தனிப்பட்ட காரணங்களுக்காக முப்பது நாட்கள் வரைக்கும் விடுப்பெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மத்திய பணியாளர் அமைச்சரான இணை அமைச்சரான ஜிதேந்திரா சிங் ராஜ்யசபாவில் சொல்லியிருக்காரு. மத்திய குடிமை பணிகள் விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டின் படி பார்த்தீங்கன்னா central government employees ஒருத்தர் ஆண்டுக்கு முப்பது நாட்கள் சம்பளத்துடன் கூடிய விடுப்பு எடுக்கலாம். இருபது நாட்கள் வரைக்கும் சம்பள விடுப்பு, எட்டு நாட்கள் வரைக்கும் சாதாரண விடுப்பு, அதாவது கேஷுவல் லீவ். அதுக்கப்புறம் இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா வரையறுக்கப்பட்ட விடுப்பு எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த லீவெலாம் வயசான பேரண்ட்ஸை கவனித்துக் கொள்வதற்காக, அதுக்கப்புறம் எந்த ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஆக்சுவலி சாதாரணமான ஒரு விஷயந்தான். இதை ஏன் அந்த ராஜ்யசபாவில் போய் இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணி இதுக்கு ஏன் அவர் பில்டப் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இதை தவிர எயித்து பே கமிஷன் எப்போ ஃபார்ம் பண்ணுவீங்க, அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், இது விஷயமான கொஸ்டின் ரைஸ் பண்ணி இது விஷயமா விவாதம் பண்ணால் ஆக்கப்பூர்வமாக இருக்கும். இதை பற்றி விவாதம் பண்ணி என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. ஏற்கனவே நடைமுறை இருக்கிற ஒரு விஷயத்த இதை திருப்பி வந்து கொஸ்டினாக ரைஸ் பண்ணி நேரத்தை வந்து வீணடிக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க சொன்ன விஷயத்தை நான் அந்த பதிவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.